இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மீன் வறுவல் ரெசிபி. ஆனால் மீனே இல்லாமல் வாழைக்காயை வச்சு ஒரு மீன் வறுவல் டேஸ்ட்டில் செய்யலாமா? ஃபஸ்ட்டு நம்ம வாழைக்காய் வந்து நான் 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இந்த வாழைக்காயில் ஃபஸ்ட்டு மேலாப்பில் இருக்கிற தோலை வந்து இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துடலாம். தோலை நீக்கிட்டு இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த வாழைக்காயை நான் இந்த ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கிறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மீன் ஷேப்பில் நமக்கு வாழைக்காய் வந்து, ஆனால் சன்னமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்க வேண்டாம். அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வெந்து கிடைக்கும். அதனால் இந்த ஷேப்பில் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, அதில் போட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி அதுலேயே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு இடிக்கல்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதை நல்லா நுணுக்கிடுங்க. அதுக்கப்புறமா இது கூட நான் வந்து ஒரு 6 பல் பூண்டு பல் வந்து தோலோட இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் அதோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பிளேட்டில் வந்து நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கிறேன். இது கூட அரை டீஸ்பூன் நார்மல் மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் லெமன் ஜூஸ் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா ஜீரகம், பூண்டு, மிளகு, அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இது கூட ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கையில் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதை வந்து நல்ல ஒரு திக் பேஸ்ட்டாக கலந்து எடுக்கணும். அதுக்கு தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டாக கலந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வாழைக்காயை இதோடு சேர்த்துட்டு 2 சைடும் நல்லா மசாலாவை நல்லா கோட் பண்ணி எல்லாத்தையுமே இதை மசாலா வந்து அப்ளை பண்ணி இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா ஊறி வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து அப்படியே வந்து ஒரு மீன் சாப்பிட்ட டேஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம மசாலா அப்ளை பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை எடுத்து ஆயிலில் வச்சுட்டு மேலாப்பில் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி விடுங்க. இதோட ஃப்ளேவர் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு 2 சைடும் திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக கிறிஸ்பியாக வேக வச்சு எடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா மேலாப்பில் இருக்க மசாலா கருகினும் உள்ளே வந்து வாழைக்காய் வந்து வேகாமல் இருக்கும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வைங்க. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக கிறிஸ்பியாக வெந்து கிடைக்கும். இந்த வாழைக்காய் வறுவல் சாம்பார், ரசம், தயிர் சாதம், புளிக்குழம்பு, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.